Thuckalay அருகே மரத்தில் இருந்து தவறி விழுந்து தொழிலாளி பலி. kanyakumari மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள மருதங்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் கண்ணன், வயது நாற்பத்திரண்டு. சமையல் தொழிலாளியான இவர் நேற்று மாலை தக்கலை அருகே பூக்கடை பகுதியில் உள்ள ஒரு தோட்டத்தில் நின்ற மரத்தில் பாக்கு பறிப்பதற்காக ஏறியுள்ளார். பின்னர் அவர் மரத்தை விட்டு கீழே இறங்கும் போது எதிர்பாராதவிதமாக கால் தவறி கீழே விழுந்துள்ளார். இதில் பலத்த காயமடைந்த அவரை அருகில் நின்றவர்கள் மீட்டு சிகிச்சைக்காக தக்கலை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். தொடர்ந்து இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.